நடிகர் சிம்புவின் vaalu படம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு கடந்த வெள்ளிக்கிழமை வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படம் வெளியாவதற்கு ஏற்பட்ட தடைகள் அனைவருக்கும் தெரியும். இந்நிலையில் vaalu படம் வெற்றிகரமாக வெளியானதற்கு சிம்புவுக்கு வாழ்த்து தெரிவித்து நிறைய பேர் ட்விட்டர் இணையதளத்தில் பல்வேறு பதிவுகளை வெளியிட்டிருந்தாலும் சிலர் சிம்புவை பற்றி தவறான பதிவுகளையும் வெளியிட்டு வந்தனர். இந்நிலையில் நடிகர் ஸ்ரீகாந்த் பெயரில் ட்விட்டர் இணையதளத்தில் சிம்புவை பற்றி தவறான தகவல்கள் வெளியானது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. இந்த பதிவு ஸ்ரீகாந்தையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளதாம். இது குறித்து அவர் கூறுகையில், ட்விட்டர் இணையதளத்தில் என்னுடைய பெயரில் வரும் கருத்துக்கள் அனைத்தும் போலியானவை. நான் இதுவரை ட்விட்டர் தளத்தில் எந்த ஒரு கணக்கையும் வைக்கவில்லை. யாரோ சில விஷமிகள் என்னுடைய பெயரை தவறாக பயன்படுத்தி வருகின்றனர். இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். சிம்பு என்னுடைய நெருங்கிய நண்பர்களில் ஒருவர். அதே போன்று அஜித் மற்றும் சிம்புவின் ரசிகர்களை பற்றியும் எந்த ஒரு விமர்சனத்தையும் நான் அளிக்கவில்லை. என் பெயரில் போலியான கணக்கினை வைத்திருப்பவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விளக்கம் அளித்துள்ளார். ஸ்ரீகாந்த் தற்போது சவுகார்பேட்டை என்ற படத்தில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இப்படத்தில் இவருக்கு ஜோடியாக ராய் லட்சுமி நடித்து வருகின்றார். திகில் நிறைந்த படமாக இது உருவாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.